Respect from one x bet. Respect from one x bet. Respect from one x bet. Respect. Respect from one x bet. Respect from one x bet. Respect from one x bet. Respect. Respect.
Get respect and welcome bonus from one x bet. Use this casino promo code for one lakh sixty-nine thousand plus one fifty free spins. Link in pinned comment.
ஆத்தா, நீ ஆத்தா வந்திருக்க?
ஆமாம்ரா,
ஆத்தா, என்ன மாதிரி ஒரு சாதாரண மனுஷனை பார்க்க மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு வந்திருக்கியா?
நம்ம நிம்ல பார்க்க வரலேடா, நிம்பளுக்கு தண்டனை கொடுக்க வந்திருக்குது.
ஆத்தா, நான் என்ன ஆத்தா தப்பு பண்ணேன்?
என்ன தப்பு பண்ணியா?
ஆ
நிம்பிள் பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்குதுவா?
ஆத்தா, அது ஏதோ சின்ன வயசுல அறியாம உனக்கு படையலுக்கு வச்சிருந்த பருப்போடையும் பணியாரத்தையும் சாப்பிட்டேன். அதுக்கு பழி வாங்க எத்தனை வருஷம் கழிச்சா வருவ? அறிவில்ல.
ஆ? ஓ, நிம்பிள் இதெல்லாம் வேற பண்ணிருக்குதுவா?
நம்மளே சொல்லி மாட்டிக்கிட்டோமோ? ஆமா ஆத்தா, அகில உலகத்தையும் நீ கவனிப்பின்னு சொன்னாங்க, இதை எப்படி கவனிக்காம விட்ட?
ம், ஆத்தாக்கு வேற வேலை இல்லையா? ஆத்தா அப்போ எதுனா வெக்கேஷனுக்கு போயிருக்கும்டா.
ஆத்தா, நீ டிராவலர் ஆத்தாவா? ஆத்தா, எனக்கும் உலகம் ஃபுல்லா சுத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை. என்னையும் உங்க ட்ரிப்பு கூட்டு போறியா?
ஏண்டா நம்பிள் நிம்பளுக்கு தண்டனை கொடுக்கலான்னு வந்தா நிம்பிள் நம்மளையே கலாய்க்குதுவா? நிம்ல
ஆத்தா ஆத்தா ஆத்தா, மன்னிச்சிராத்தா, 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 மன்னிச்சிராத்தா.
அரே ட்ரௌசரே, நிம்பளேண்டா நம்மள் கிட்ட மன்னிப்பு கேக்குது? என்ன ஆச்சுடா?
அது வந்து
சாமி,
ஆ?
அம்மா.
சாமி.
அரே மந்திருக்கு பைசா வேணா சீதா வீட்டுக்குள்ளே வந்து ஐயா சாமி அப்பா சாமின்னு கத்துறதா? சல் சல் घर में से बाहर निकल.
ஏய். ம்.
ஜி
ம். என்னோட அம்மாடி, உன் மாமியாரு.
ஆ சாசு ஜி.
ஆ. ம்.
நடிக்காதடி. நீ தான் என் பையனை மயக்கி கல்யாணம் பண்ண பானிபூரிக்காரியா?
கியா
ம்.
ஆ?
இவ ஒருத்தி. மா, நீ என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
நீ கூட தான் சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
மா, நான் தான் நடந்த எல்லாத்தையும் ஃபோன்ல சொன்னேன்ல.
எனக்கு தான் வயசாயிடுச்சுல, எல்லாம் மறந்து போச்சுடா.
உன் ஞாபக மறதிக்கு ஒரு அளவெல்லாம் போச்சு. சரி, எதுக்காகம்மா வந்திருக்க?
ஆமாண்டா, இதை சொல்ல மறந்துட்டேன்டா. நேத்து திடீர்னு எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. அதான் சொல்லாம கொள்ளாம உன்னை பார்க்க பஸ் ஏறி வந்துட்டேன்.
மா, எனக்கும் ஒரு கனவு வந்துச்சுமா.
உனக்குமா?
ஆ.
சாமி, உன்னை ஏன் கனவுல ஆத்தா கண்ணை குத்துச்சு தெரியுமா?
ஆ.
கியூ?
ஆ, எல்லாம் உன்னால தாண்டி.
ஹா கியா நம்மள என்ன பண்ணுச்சு நிம்லே?
ஆ, பின்ன என்னடி, இது ஆடி மாசம், வீடு வாசலை சுத்தம் பண்ணி கோயிலுக்கு போய் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு விரதம் இருந்து சாமி கும்பிட வேணாமா? இதே எங்க தமிழ் பிள்ளைங்களா இருந்தா இந்த ஆடி மாசத்துக்கு சாமிக்கு படையல் போட்டு கொண்டாடி இருப்பாளுக.
ஹா கியா படையல்?
ம்,
மா, இவளுக்கு படையலே தெரில, இவளை போய் ஆடி மாசத்துல சாமி கும்பிட சொல்ற?
டே நீ சும்மாறா. அம்மா வந்துட்டேன்ல. இந்த வடக்கத்திய செல்லாத்தா, பொன்னாத்தா, காளியாத்தா, மாரியாத்தா, செல்லியம்மான்னு எல்லா ஆத்தாவும் ஆச்சரியப்படுற மாதிரி இந்த ஆடி மாசத்துக்கு சாமி கும்பிட வச்சிட மாட்டேனா?
மா, இவ இதுக்கு சரிப்பட்டு வருவான்ற.
நம்மள வச்சு நிம்பல் என்ன பண்ண போகுது?
<laughs>
ஆத்தா புண்ணியமா, எல்லாரும் நல்லா இருக்கணுமா.
அம்மா தாயே பொன்னியம்மா, எல்லாரும் நல்லா இருக்கணுமா. என் பிள்ளைக்கு சீக்கிரம்
அரே ட்ரௌசரே, நம்மளேண்டா இந்த கிட்ட போட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்குது?
ம் ம் ஏய், ஆடி மாசம்லாம் கோவிலுக்கு இப்படி தாண்டி வரணும், இல்லைன்னா ஆத்தா கண்ணை குத்திடுவா.
ஆத்தா கோன் ஆத்தா?
ஆ,
ஆ, மாரியாத்தாடி மைதா மாவு, மரியாதையா உள்ள வந்து சேரு.
ஆ
எம்மா, இந்த பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துமா.
என்னாச்சுடி?
நிம்பல் அம்மா நம்மள மூஞ்ச பார்த்து மைதா மாவுன்னு சொல்லுது.
ஏண்டி, தமிழ்நாட்டு பொண்ணை கட்டினாதான் மாமியார் ஏதாவது திட்டினா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறான்னு பார்த்தா வடக்கி நீயுமாடி?
ஹா கியா?
சபா, கே கேன் கேட்க முள்ள வாடி மைதா மாவு.
ஹா நிம்பளுக்கு நம்மள பார்த்தா மைதா மாவு மாதிரியா இருக்குது.
ஆ, ஐயப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அத்தைஜி, நிம்பல் சொன்ன மாதிரி வீட்டெல்லாம் கழுவிட்டு சாமி கும்பிட்டு கோயிலுக்கு வந்துச்சு.
ஆத்தா. ஆ,
வேற என்ன, இப்போ பொங்கல் சாப்பிட்டு வீட்டுக்கு போலாம்லே.
ஆமாண்டி கண்ணு, கையை நீட்டு.
தாங்க அத்தைஜி தாங்க.
இந்தா.
ஐயோ அத்திஜி, நம்ம வீட்லயே கையில வாஷ் பண்ணிச்சு.
அடச்சி திணி பண்டாரம், இது உன் கையை கழுவுறதுக்கு இல்ல. வெளியில போய் போற வரவங்கள்ட்ட எல்லாம் காணிக்க வாங்கிட்டு வா. ஆத்தாவுக்கு கூழ் காய்ச்சி ஊத்தணும்.
ம் ம்
ஜி, நிம்மளம்மா என்ன சொல்லுது? நம்மளுக்கு ஒண்ணும் புரியலையே.
ஒன்றும் இல்லடி, இந்த துண்டுல வெளியே போற வரவங்கட்டெல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் மடிப்பிச்சை வாங்கி அந்த காசுல ஆத்தாவுக்கு கூழ் ஊத்தணும்னு சொல்ல வராங்க.
அரே ட்ரௌசரே, பிச்சையா? நிம்பள் அம்மாக்கு தான் நம்மள பத்தி தெரியல, ஆனா நம்மளுக்கு தெரியும்ல நம்ம ராஜஸ்தான்ல எப்படிப்பட்ட காந்தான் சொல்லிட்டு.
ஆ
நம்மளால முடியாதுடா.
வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு, சாமி குத்தாயிடும்.
ஆத்தா.
ஆத்தா.
ஏய் ஜி, நிம்பள் அம்மா நம்மள கொடுமை பண்ணுதுடா.
ஆ ஏய் அப்படிலாம் இல்லடி, நீ முடியாதுன்னு சொன்னா ஆத்தா கோச்சுக்க மாட்டா, அதனாலதான் அம்மா கண்டிச்சாங்க.
அரே ட்ரௌசரே, நிம்பள் அம்மா இத வெஞ்சன்ஸ் வச்சுதான் இப்படி கொடுமை பண்ணுதுடா.
ஏ வணக்கத்தி சுப். ஏ தேவா, வெளியில கூட்டிட்டு போயிட்டு காணிக்க வாங்கிட்டு வா. ஆத்தாக்கு கூழ் ரெடி பண்ணணும், நான் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
நம்மளால முடியாதுடா ட்ரௌசரே, போடா.
ஏய் எனக்கு சேர்த்து ரெண்டு அடி உள்ளுண்டி, வாடி போலாம், வாடி வா வா வா.
தஜம் கனக தின்ன ஜஜம் கனக தின்ன ஜஜம் கனக தின் தகதன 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 தகதன.
அம்மா காணிக்கை எல்லாம் வாங்கியாச்சுமா.
ஆ அப்படியாம்மா, சரி கொடுத்துட்டு உன் பொண்டாட்டியை கூட்டு போய் அம்மன் பிரகாரத்துல அங்க பிரதட்சணை பண்ண வச்சிரு, சரியா?
ஆ சரிம்மா, வாடி போலாம். ஆ ஒன்றும் இல்லடி, ஆத்தாவை மனசில் நினைச்சிட்டு இந்த சன்னிதானத்தை சுத்தி ஒரு பத்து தடவை உருளணும்.
கியா அங்க பிரதேசனம் கியா உளுரணுமா?
ஆ ஆ ஆ
இந்த வெயில்ல உளுந்தா நம்ம சுக்கா ரொட்டி ஆயிடும் ஜி. நம்மளால உளுர முடியாது.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடி, சாமி குத்தாயி ஆத்தா கண்ணை குத்திடுவா.
எந்த ஆத்தா? நம்மெல்லாம் எந்த ஆத்தாக்கும் பயப்படாது. அரே ட்ரௌசரே, நிம்பல் அம்மா என்னடா நாகினி சீரியல்ல வர பாம்பு மாதிரி நெளியுது.
ம் சுமாரி. அம்மா என்னாச்சுமா?
டேய், நான் அம்மா இல்லடா, ஆத்தா வந்திருக்கேன்டா.
ஆத்தாவா?
கோன் ஆத்தா?
ஆத்தா
நாகாத்தாடி.
நாகாத்தாவா?
ஏ ட்ரௌசரே, நிம்பல் அம்மா என்ன சும்மா அடிக்குது.
ஏய் வந்திருக்கிறது அம்மா இல்லடி, ஆத்தா. ஆத்தா ஏன் தான் என் பொண்டாட்டி அடிக்கிற? அவ என்ன தப்பு பண்ணா?
ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து பயம் இல்லைன்னு சொல்லுவா. நான் யாருன்னு அவளுக்கு காட்டவா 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 காட்டவா?
அரே ட்ரௌசரே, நிம்பல் ரொம்ப பயந்துருச்சுடா.
உங்கள் அம்மா வச்சிச்சி உங்கள் ஆத்தாவை போ சொல்லுடா ப்ளீஸ்டா.
ஆ, ஆத்தா போனால போவாதடி. எங்க அந்த ஆயுதம்? இங்க இருக்கா? ஆத்தா போயிரு, ஆத்தா மலை ஏறிரு, மலை ஏறிரு, போயிரு ஆத்தா, போயிரு போயிரு போயிரு.
ம். ஆ ஆ ஆ ஆ.
அப்பா அப்பாடா, ஆத்தா போயிருச்சு.
அரே ட்ரௌசரே, நம்ம எதுக்குடா அப்படி பத்துக்கிட்டு இருக்கு? நம்ம இப்ப என்ன பண்ணணும்?
ஒண்ணும் இல்லடி, ஆத்தாவை மனசுல நினைச்சுக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு உருளு அப்படியே.
ஆ டே ட்ரௌசரே, நம்ம அம்மா ஊருக்கு போட்டும், அப்ப நம்மளுக்கு இருக்குது.
அதெல்லாம் இருக்கட்டும், உருளுடி உருளு. ஆ
அரே ட்ரௌசரே, தள்ளி விட்ட நிம்மளுக்கே இப்படி தாகம் எடுக்குதுன்னா உருண்டு வந்த நம்மளுக்கு எப்படி தலை சுத்தி தாகம் எடுக்கும்?
ஆ
கொஞ்சம் பானி குடுறா.
ஆ இந்தா. ஆ
டேய் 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 என்னடா பாவம் பண்ண தெரிஞ்ச?
பாவமா?
இப்ப என்ன வேண்டா?
ஆமாண்டா. டேய், அம்மனுக்கு விரதம் இருக்கும் போது பச்சை தண்ணி பல்லுல படக்கூடாதுடா.
ஓ
அப்படியாமா?
ஆ.
பகவான் ஜி, நம்மளால முடியல ஜி.
ஆ
அடியே வடக்கத்தி, அத்தை ஒன்னும் அவ்வளோ கொடுமைக்காரி இல்லடி. இன்னும் அஞ்சே நிமிஷம், அஞ்சு நிமிஷம் பொறுத்தேன்னு வச்சுக்கவேன், சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சிருவேன். அங்க பாரு, அத்தை உனக்கு சோறு போட்டு வச்சிருக்கேன்.
ஹா ஜி, சாரி.
ஆ ஆ
அம்மா தாயே, எல்லாம் நல்லபடியா நடக்கணுமா?
அத்தை ஜி, நம்ம சாம்பார் சாதம் சாப்பிட்ருக்கோம், தயிர் சாதம் சாப்பிட்ருக்கோம், ஏன் நம்ம ஊர் ராஜஸ்தான்ல தால் சாதம் கூட சாப்பிட்ருக்கோம்.
ஆ?
ஆனா இது என்ன தரையில் சாதம்?
ஓ, தப்பு தப்பு தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது, சாமி குத்தம் ஆயிடுமா. இது ஆத்தாளுக்கு விரதம் இருந்து சாப்பிட்ற மண் சோறுத்தா, இதை சாப்பிட்டா ஆத்தா மனசு சந்தோஷப்படுமா?
ஐயோ, ஆத்தா சந்தோஷப்படும், ஆனால் நம்ம சந்தோஷப்படாது.
ஆ
ஓ,
நம்ம இதை சாப்பிட்டா பேதி தான் ஆகும்.
தப்பு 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 தப்பு.
ஆத்தா, ஏய் அப்பெல்லாம் சொல்லாதடி, அப்புறம் நைட் ஆத்தா வந்து ஓக்கடை குத்திடுவா. இதெல்லாம் எங்களோட கலாச்சாரம், ஒரு நாள் தானே, சாப்பிடு.
அரே மாரியாத்தா, நிம்பளுக்கு கண் இல்லையா?
எல்லாம் நல்லபடியா நடக்கணும் ஆத்தா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
ஆத்தா வந்துட்டியா?
ஜி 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 ஜி, ஆத்தா போ சொல்லு, நம்ம சாப்பிடுது.
ஆத்தா சாப்பிட்றலா, ஆத்தா சாப்பிட்றாளா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சக்தி சக்தி.
அடியே நிக்கிதா,
ம். ஏய், அம்மா கூப்பிடுறாங்கடி, வாடி போலாம்.
நிம்பிள் போஜி, நம்பிள் வராது. ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவை காரி ஏத்தி விட்டுட்டு வா.
ஆ? காடி ஏத்திட்டு வரணுமா?
ஹம்.
இப்ப மட்டும் நம்ம போலன்னு வையேன், அடுத்து அம்மா கூப்பிட மாட்டாங்க, ஆத்தா தான் கூப்பிடும்.
ஆ? ஆ, அதெல்லாம் வேண்டாம் ஜி, நம்ம போலாம்.
ஆத்தா மேல இருக்க பையன் நம்ம அம்மா மேல இல்லையே இவளுக்கு. ம்.
சீக்கிரம் வாடி.
சொல்லுமா.
இந்தா.
ஆ?
ம். ம்.
ஆத்தா வந்துட்டாடா தேவா, ஆத்தா வந்துட்டாடா.
ஆ. ஆத்தா ஆத்தா ஆத்தா, நீ ஆத்தா வந்திருக்க?
ஆத்தா ஆத்தா ஆத்தா
அ, அ, ம்.
அரே பகவான், நம்மளுக்கு என்னடா கொடுத்தீங்க?
ஆத்தா. ஆ ஐயோ பூச்சட்டிடி பூச்சட்டி.
அ.
ஐயோ, இது பூச்சட்டி நை, தீ சட்டி.
ஐயோ தப்பு தப்பு தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. சாமி குத்தம் ஆயிடு, சாமி குத்தம்.
நிக்கிதா, இது எங்களோட கலாச்சாரம். இதை வச்சு கோயில் ஒரு பத்து தடவை சுத்தணும்.
ஆ
நை ஜி நை, கை சுடுது.
ஆ, ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. வா வா வா, சுத்தலாம் சுத்தலாம்.
சுத்ரா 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 சுத்ரா.
நை ஜி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி. ஆத்தா, எப்பா நீங்க போய் சட்டி இறக்கி வச்சுட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன், சரியா?
ஆத்தா. ஆ ஆ ஆ சரிம்மா. நிக்கிதா வா போலாம். வா.
ஆத்தா என்
ஆ,
போலோ.
பிள்ளைங்கள நல்லபடியா காப்பாத்துதா.
ம், வா போலாம். ஆ, சரி சரி, இரு இரு இரு,
अरे जी बहुत गर्म है जी।
வா. சரி சரி சரி, சரியா போயிடும், சரியா போயிடும்.
हम्म फू फू।
ம், ஆயின்மெண்ட் போட்டா சரியா போயிடும்.
हम्म
ம், சரி, அம்மா இருக்காங்க, அமைதியா வா. கையை கீழே போட்டு வாடி.
ம்
ஆ
உட்காருங்க உட்காருங்க.
ஆ
என்னப்பா எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டீங்களா?
ஆ, எல்லா பரிகாரமும் பண்ணியாச்சுமா.
ம்.
அம்மா, இதுக்கப்புறம் ஆத்தா நைட்டு கனவுல வந்து கண்ணு குத்தாதுல்ல?
ஆ, அவ ஒன்றும் கண்ணை குத்த மாட்டா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பாக்கி இருக்கு.
ஆ ம்
ஒன்னே ஒன்னா? ஏ ஜி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம லோயரை கொல்லலான்னு பாக்குறீங்களா?
ம். ஏ இல்ல இல்ல,
அடியே வடக்கத்தி, அத்தை ஒன்னும் அந்த அளவுக்கு கொடுமைக்காரி இல்லடி. ஆடி மாசம்ல அந்த சம்பிரதாயத்தை தான் சொன்னேன்.
அது என்னம்மா சம்பிரதாயம்?
ஆ ம்.
அது ஒண்ணும் இல்லப்பா, புதுசா கல்யாணம் ஆனவங்க ஆடி மாசம் ஒன்னா இருக்க கூடாது.
அதுக்கு?
ஆ
அதனால இவ சொந்தக்காரங்க யாரோ இருக்காங்கன்னு சொன்னல, இவள ஒரு மாசத்துக்கு அனுப்பி வச்சேன்னு வச்சுக்கோ,
ஆ ஆ.
ஆ.
ஆத்தா புண்ணியத்துல நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நிம்மதியா ஊர் போய் சேர்ந்துருவேன்.
ம்.
என்னடா பாக்குற? நான் சொல்றது சரிதானே?
ஆடுறது எந்த அம்மனு, ஆட்டுவிக்க வந்த வம்பனு. ஆ, ஆடுறது எந்த அம்மனு, ஆட்டுவிக்க வந்த வம்பனோ, மாரியம்மனோ மதுரை வீரனோ கருப்பஞ்சாமியோ கன்னிப்பெண்ணாவியோ, மான்விழி தேன்மொழி பாவையின் மேனியை விட்டு இறங்கு.